வாங்க, இன்றைக்கி நம்ம கருவாடு தொக்கு செய்வோம். ஒரு வாணல் வச்சுருக்கிறேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கருவாடை வறுத்துக்கலாம். வாங்க, கருவாடை எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். கருவாடு பொரித்து எடுத்தாச்சு. கருவாடு பொரிச்சது எண்ணெய் இருக்குது, அதுலேயே நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டதும் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன் வறுவலாக வறுத்துடலாம். நல்லா வதக்கின பிறகு, பொன் வறுவலாக வதக்கின பிறகு தக்காளி போட்டுக்கலாம். இது கூட பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். வதக்கிடலாம். வெங்காயம் இன்னும் கலர் மாறல. கலர் மாறினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். தக்காளி தக்காளி நல்லா வதங்கி வரணும். இது கூட மஞ்சத்தூள் போட்டாச்சு. அது கூட உப்பும் போட்டுருங்க. கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள் மூணுமே போட்டாச்சு. நல்லா வதக்கிக்கோங்க. இது தேங்காய், சீரகம், காஞ்ச மிளகாய் நாலு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அரைச்சது இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்துக்கோங்க. இதில் நம்ம கருவாடை எண்ணெயில் போட்டு வறுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சோம்ல, அந்த கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலக்கி இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தான் ஊற்றணும். ஏன்னா இதில் தேங்காய் ரொம்ப கொதிக்கக்கூடாது, அதனால தான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம கருவாடு எண்ணெயில் போட்டு வறுத்துட்டோம், அதனால் வெந்திருக்கும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருந்துச்சுனாலே நல்லா தொக்கு மாதிரி ஆகிடும். இப்போயே தொக்கு மாதிரி தான் ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி இருந்தால் ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கருவாடு தொக்கு ரெடி. ரசம் வச்சு சாதம் வடித்து கருவாடு தொக்கை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அதான் சாப்பாடு. எல்லோரும் உட்காந்து சாப்பிட போகிறோம். வாங்க இன்றைக்கி சாப்பிட்லாம். ம் அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் கருவாடு தொக்கை இறக்கிடலாம். முடிஞ்சிடுச்சு. கருவாடு தொக்கு ரெடி. ம். ம். ம்.